பொங்கல் திருவிழாவிற்கு ஒரு பாடல். மாட்டையெல்லாம் கொண்டாந்து குளிப்பாட்டுங்க, மாட்டையெல்லாம் கொண்டாந்து குளிப்பாட்டுங்க, கொம்புக்கு வண்ணம் தீட்டி மாலை போடுங்க, கொம்புக்கு வண்ணம் தீட்டி மாலை போடுங்க. பசுமாடு இல்லைன்னா பாலுங்க பொங்காதுங்க, பசுமாடு இல்லைன்னா பாலுங்க பொங்காதுங்க, காளமாடு இல்லைன்னா இங்கே உழுது பயிர் செய்ய முடியாதுங்க, காளமாடு இல்லைன்னா இங்கே உழுது பயிர் செய்ய முடியாதுங்க. எல்லோரும் புத்தாடை கட்டிக்குவோம், பொங்கல் பானை வைத்து பொங்கல் வைப்போம், கூடியே கொண்டாடி குலவை பாடுவோம், ஆடிப்பாடியே நாம் மகிழ்ந்திருப்போம். அன்னை பூமியை நாம் வணங்கிடுவோம், ஆகாச சூரியனை மறக்கவே மாட்டோம். ஆனந்த பாட்டு பாடி ஆடி களிப்போம், ஆனந்த பாட்டு பாடி ஆடி களிப்போம். தை மாதம் பிறந்ததுன்னு கூடி மகிழ்வோம், தை மாதம் பிறந்ததுன்னு கூடி மகிழ்வோம். தை பிறந்தா நல்லதெல்லாம் நாடி வரும், நம்ம மனசு போல எல்லாம் கூடி வரும். ஊரெல்லாம் உலகமெல்லாம் பசி தீர வயலிலே உழுது நாம உழைப்போமுங்க. சிறுசெல்லாம் பெருசாகி மயக்குதுங்க, அததுக்கு நல்ல துணை கிடைச்சிடுங்க, அததுக்கு நல்ல துணை கிடைச்சிடுங்க. கள்ளமில்லா உள்ளத்தோடு இருப்போருக்கு, கள்ளமில்லா உள்ளத்தோடு இருப்போமுங்க.
காலம் நம்ம கை தூக்கி விட்டுடுங்க. காலம் நம்ம கை தூக்கி விட்டுடுங்க. மாட்டையெல்லாம் கொண்டாந்து குளிப்பாட்டுங்க. கொம்புக்கு வண்ணம் தீட்டி மாலை போடுங்க. பசுமாடு இல்லைன்னா பாலுங்க பொங்காதுங்க. காளை மாடு இல்லைன்னா இங்கே உழுது பயிர் செய்ய முடியாதுங்க.